நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் jersey யில் இரண்டு தலையீத்து கிடாரிகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒன்று பல் போடாத கிடாரி, இன்னொன்று வந்து ரெண்டு பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு கிடாரிக்குமே நல்லா குவாலிட்டியான கிடாரிங்க, ரேர் கலர் பீஸுங்க, நல்ல வளமான கிடாரிங்க, அழகில் சிறந்த கிடாரிங்க. மிக குறைந்த விலையில தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த ரெண்டு கிடாரிகளுமே. இந்த இரண்டு கிடாரிகளும் எங்கே இருக்குது, கறவை திறன் விலை, விலை எல்லாமே ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலுமே பாருங்கள். அப்போ தான் இந்த கிடாரிகளோட தகவல் அனைத்துமே நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். ரெண்டு கிடாரியுமே நல்ல குவாலிட்டியான கிடாரிங்க. கலரு பாருங்கள், ரொம்ப ரேர் கலர் பீஸுங்க. ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய இந்த கிடாரி தலையீத்து கிடாரிங்க. ரெண்டு பல்லுன்னு சொல்லியிருக்கிறாங்க. 9 மாதம் சினையாக இருக்கக்கூடிய கிடாரிங்க. இந்த கண்ணு போகிறதுக்கு ஒரு 10 நாட்கள் எடுத்துக்கும் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையில் தெரிவிச்சிருக்கா. அப்படி நல்ல குவாலிட்டியான கிடாரிங்க, அழகில் சிறந்த கிடாரி, நல்ல வளமான கிடாரிங்க. எல்லா கிளைமேட்டுக்கு கொண்டு போனால் அடா பண்ணிக்கும். ஆண் பெண் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். நெட்டு போக்கான கிடாரிங்க, கால் ஊக்கமான கிடாரின்னு சொல்லியிருக்காங்க. மடி செட்டு அருமையாக எடுத்துருக்குதுங்க. இன்னும் 10 நாளைக்குள்ள இன்னும் ஃபுல்லாக மடி எடுத்துச்சுன்னா கிடாரி பார்க்கறதுக்கே நல்ல லட்சணமாக இருக்கும் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்காங்க. அப்படி கறவை திறனை பொறுத்தவரையிலும் தலைச்சனுக்கே ஒரு 10லேருந்து ஒரு 12 லிட்டர் வரையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம். தலைச்சனுக்கே நல்ல கறவை வர்க்கமான கிடாரி அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி எல்லா கிளைமேட்டுக்கு கொண்டு போனால் அடா பண்ணிக்கும். தண்ணி தவள் நல்லா அருமையாக எடுத்துக்கும். ஆண் பெண் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி இந்த கிடாரிகள் விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் கூட்டத்துப்பட்டி என்ற பகுதியில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. வீடியோவில் நல்லா தெளிவாக பாருங்கள். நெத்தி சுழியாகட்டும் முது சுழியாகட்டும் கரெக்டான ஸ்தானத்தில் தான் இருக்குது. தவறான சுழியெல்லாம் எதுவும் இல்லை. மடி செட்டு அருமையாக நல்லா ரோஸ் காம்பில் ஒவ்வொரு காம்பும் நல்லா சீராக இடைவெளி விட்டு வீடியோவில் நல்லா பாருங்கள். மடி கூச்சம் இல்லாத கிடாரி இருந்தாங்க. வீடியோவில் நல்லா தெளிவாக எடுத்துருக்காங்க. இப்போ இருக்க மடி செட்டோட இன்னும் ஒரு 10-12 நாள் டைம் இருக்கப்ப ஃபுல்லாக மடி எடுத்துச்சுன்னா மாடு பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சுக்க. அப்படியே மிக குறைந்த விலை தான் சொல்லியிருக்காங்க. 49,500 சொல்லியிருக்காங்க. 49,500 சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, விலை அனுசரிப்பு தான் சொல்லியிருக்காங்க. நம்ம இரண்டாவது பார்க்கக்கூடிய இந்த கிடாரி இன்னும் பல்லே போடாத கிடாரி, தலையீத்து கிடாரி, ரொம்ப ரேர் கலர் பீஸுங்க. கலரு பாருங்கள், செவலை மரம், மடிசெட்டு அருமையாக எடுத்துருக்குதுங்க. கிடாரி வந்து 9 மாதம் சினையாக இருக்கக்கூடிய கிடாரிங்க. என்ன கண்ணு போகிறதுக்கு இதுக்கும் ஒரு 10 to 12 நாள் பக்கம் பிடிக்கும். சுழி தவறில்லாத கிடாரின்னு சொல்லியிருக்காங்க. நல்லா அழகில் சிறந்த கிடாரி, நல்லா வளமான கிடாரி, ரேர் கலர் பீஸுங்க. குவாலிட்டியில் நம்பர் 1ன்னு சொல்லாங்க. அந்த அளவுக்கு அருமையான கிடாரிங்க. தரத்தில் சூப்பர்னு சொல்லியிருக்கிறாங்க. சேலம் மாவட்டம் கூட்டத்துப்பட்டி என்ற பகுதியில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட்டோடு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த கிடாரியோட தலைச்சனுக்கு கறவை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு 10 லிட்டர் வரையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம். தலைச்சனுக்கே நல்ல கறவை வர்க்கமான கிடாரின்னு சொல்லியிருக்காங்க. மடி செட்டு பாருங்கள், நல்லா அருமையாக இருக்குது. 4 காம்பு நல்லா சீராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மடி கூச்சம் இல்லாத கிடாரின்னு சொல்லியிருக்காங்க.
மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட கிடாரிங்கனால எல்லா கிளைமேட்டு கொண்டு போனால் அடாப்ட் பண்ணிக்கும். ஆண் பெண் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். பொறுமையான குணம். காட்டு மேய்ச்சல் கிடாரின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் கயிறை கட்டி காட்டில் விட்டீங்க, அது சாமி மேய்ஞ்சிட்டு இருக்க, சாயங்காலம் பிடிச்சி தண்ணி கூடலாம், எந்த ஒரு நோய் நொடியும் வராது அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படி இந்த கிடாரியோட சுழியெல்லாம் பாருங்கள். நெத்தி சுழியாகட்டும் முதுகு சுழியாகட்டும் கரெக்டான ஸ்தானத்தில் இருக்குது. தவறான சுழி எதுவும் இல்லைன்னு தாங்க மென்ஷன் பண்ணுறாங்க. வீடியோலையும் நல்லா தெளிவாக பாருங்கள். அதே மாதிரி 4 காம்பு நல்லா சீராக இருக்குதுங்க. ஃபுல்லாக மடி எடுக்கிறப்ப கிடாரி வேறு லெவலில் இருக்கும். காம்பு 4 காம்பு தொட்டு காட்டியிருக்காங்க, மடி லூஸை காட்டியிருக்காங்க. நல்லா தெளிவாக பார்த்துங்க. நேரில் பார்த்து எடுத்துக்கலாம். இல்லை டிரான்ஸ்போர்ட் பண்ணி அரேஞ்ச் பண்ணி கொடுக்க சொன்னாலும் நான் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படி தேவைப்படும் நபர் தாராளமாக கான்டாக்ட்.